உண்மையாகவே திருச்சி வேலுசாமி அவர்கள் நான் பார்த்த காங்கிரஸ் கட்சிக்காரர்ல மானம் ரோசம் சூடு சொர்ணம் உள்ள ஆள் யாருன்னா அவர் மட்டும்தான். ஏன்னா பராசக்தி படத்துக்கு எதிராக பேசிய ஒரே ஆண்மகன் அவர் தான். அந்த பராசக்தி படம் யாரை எதிர்த்துனா ஹிந்தி காங்கிரஸ் எதிர்த்து தான் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 500 பேர் செத்து இருக்காங்க. அப்படி ஏன் ஆட்சியில் செத்தவங்கன்னு காமிக்கிறியே, உனக்கு வெக்கம் இல்லையா, சூடு இல்லையா, சொரணம் இல்லையா? ஏன் ஆட்சியில் இருந்துக்கிட்டு எங்க கிட்ட வந்து மத்திய அமைச்சரெல்லாம் பிச்சை வாங்கிக்கிட்டு தமிழ்நாட்டில் 10 சீட்டு 15 சீட்டு கொடுத்துட்டு எங்களை கேவலப்படுத்த சொல்லி பொங்கி எழுந்தவர் இன்னைக்கு ட்விட்டர் ஒன்று போட்டுக்கிறார். அதாவது காங்கிரஸ் கட்சிக்காரனுக்கு காந்தியும் காமராஜன் தான் பெருந்தலைவர்கள், கண்ட கண்ட நாய்களை எல்லாம் பெருந்தலைவர் என்று ஏற்றுக்கொண்டால், கலைஞரை ஏற்றுக்கொண்டால் அவங்க காங்கிரஸ்னா அவங்களுக்கு சின்ன வீடான்னு யார சொல்றாரு இவரு? கண்ட கண்ட நாய்கள் எல்லாம். ஓ, கலைஞர் சொல்றாங்களாம். அது காங்கிரஸ் கட்சி உள்ளவங்களாம் கலைஞரையும் பெருந்தலைவர் அப்படின்னு சொல்றாங்களாம். அதுக்கு என்ன சொல்லிக்கிறாருன்னா அவரு கண்ட கண்ட நாய்கள் எல்லாம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. உண்மையிலேயே தைரியமான ஆளு. அப்போ காங்கிரஸ் சின்ன வீடா சொல்லியிருக்காங்க. இப்படிதாங்க தமிழ்நாட்டுல நடக்கிற இந்த அரசியல். திமுக எப்பொழுதுமே தாங்க கூட எல்லாரும் சேர்த்துக்கும், மரியாதை தரம் சொல்லும், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா அவங்க பின்னாடி இருக்கிற பணத்தை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்கள பிச்சை எடுக்க சொல்லுவது. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. உண்மையாவே எனக்கு காங்கிரஸ் தமிழ்நாட்டில் அது இல்லாம போயிடுச்சு. அதுக்கு முழு காரணம் வந்து திமுக தான். இதே திமுக தான் இந்தியா லெவலில் இருந்த ஒரு காங்கிரஸ் கட்சியை, ஆட்சி செஞ்ச கட்சியை பிடுங்கி மக்கள் கூட குப்பையில் போடல. ஆனா இந்தியா முழுக்க ஆண்டு இருந்த காங்கிரஸ் கட்சியை பிடுங்கி சாக்கையில் போட்ட பெருமை நம்ம திமுக கொண்டுங்க. உண்மையிலேயே காங்கிரஸை பிஜேபி கூட இந்த அளவுக்கு வதம் செய்யல. தமிழ்நாட்டுல காங்கிரஸ் பிஜேபி வந்துரும் வந்துரும் சொல்லி காங்கிரஸ் மற்ற கட்சிகளை எல்லாம் குப்பையில போட்டு இதை ஆண்டுகிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்தியா முழுக்க இப்ப காங்கிரஸ் பிஜேபி வந்துரும் வந்துரும் சொல்லி அன்னைக்கு திமுக பீரியட்ல செஞ்ச ஊழல், அந்த 2G ஊழல், இந்த ஊழலால காங்கிரஸ் கட்சி இந்தியா விட்டு வெளியே போனது இன்னைய வரைக்கும் இந்தியாவுக்குள்ள வரல. அது அங்கங்க நக்கிக்கிட்டும் கெஞ்சிக்கிட்டும் இருக்கு. உண்மை திமுக காரங்க செம தைரியம், அதை விட தைரியம் திருச்சி வேலுசாமி அவர்களுக்கு. நன்றிண்ணா.